எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறவங்க நல்லா பலமாக கைதட்டுங்க. Very good. ஆன்மீகம் வேறு, வாழ்வு வேறாக மாறிவிட்டதென்றால் அது ஒருபோதும் பயன் தராது. அன்னையுடைய வாழ்வும் ஆன்மீகமும் ஒன்று போல இருந்தது. அன்னை எங்கு சென்றாலும் சரி, கடவுளை சுமந்து சென்றவள், கடவுளை மகிமைப்படுத்தியவள், கடவுளை கொண்டாடிய அன்னை. எனவேதான் அந்த அன்னை கடவுளை கொண்டாடியதனால் தான் இன்று நாம் அந்த அன்னையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். Praise the Lord. Hallelujah, hallelujah. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஏத்தன் தோட்டத்தில் கடவுள் எத்தனை பேரை படைச்சாரு? எத்தனை பேரு? யார் யார? அப்புறம் 2 பேர் தானே? 3 பேரை படைத்தார். வாசிங்க, பைபிள் கொண்டு வந்து வாசிங்க. தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம். தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவள் வித்து உன் தலையை தகர்க்கும், அது உன் உன்னை தீண்டும் என்று இறைவார்த்தை அருமையாக சொல். யார் இந்த உனக்கும் பெண்? யார் அந்த பெண்? யார் அந்த பெண்? சத்தமா, யார் அந்த பெண்? அன்னை மரியாள். அப்போ அன்னை மரியாள் புதிய ஏற்பாட்டிலே உருவான ஒரு பெண் அல்ல. ஏத்தன் தோட்டத்திலேயே எப்போது பாவம் கடந்து வந்ததோ அப்போதே கடவுளுடைய மனதில் உருவாக்கப்பட்ட பிறந்த ஒரு பெண்தான் அன்னை மரியாள். தொடக்க நூலையை பார்க்கிறார். அன்னை மரியாளை பற்றி அங்கே ஏத்தன் தோட்டத்திலேயே கடவுள் தன்னுடைய மனதில் உருவாக்கிவிட்டார். பாவத்திலிருந்து மனித குலத்தை மீட்பதற்காக பாவம் தீண்டாத ஒரு பெண் தேவைப்பட்டது. அது அந்த பெண்தான் அன்னை மரியாள். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த அன்னை இல்லை என்றால் வேறொரு அன்னை மரியாள். கிடையவே கிடையாது. வேறொரு அன்னை மரியாள் வழியாக மீட்பு இந்த உலகத்திலே பிறக்க வேண்டும் என்றால் 3000 ஆண்டுகள் ஆண்டவர் காத்திருக்க வேண்டிய தேவையில்லை. ஒரே ஒரு பெண் தான் சொன்னது, இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று தன்னை முழுவதுமாய் கடவுளுக்கு அர்ப்பணித்தவள் ஒரே ஒரு மரியாள் தான். அதுதான் நம்முடைய அன்னை மரியாள். எனவேதான் அந்த அன்னையை இன்றும் நாம் கொண்டாடி கொண்டே இருக்கின்றோம்.
தன் வாழ்வு முழுவதையும் கடவுளுடைய திட்டத்திற்கு, கடவுளுடைய மீட்பின் திட்டத்திற்கு அர்ப்பணமாக்கி கொண்டு பாவம் தீண்டாமல் இந்த உலகத்தில் புனிதவதியாக வாழ்ந்தவர்தான் நம் அன்னை மரியாள். எனவேதான் அந்த அன்னைக்கு நாம் விழா எடுக்கின்றோம், அந்த அன்னையை நாம் கொண்டாடுகின்றோம். காரணம், இயேசுவே அந்த அன்னையை கொண்டாடியவர். யோவான் நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 25 முதல் 27 வரை வசனத்தில் அன்னையை பார்க்கின்றாள், சீடரை பார்க்கின்றார். எந்த சீடர்? அந்த யோவானுக்கு என்ன சிறப்பு? மற்ற 11 பேரை விட அதிகமாக நேசிக்கப்பட்டவரும், மற்ற 11 பேரை விட இயேசு அதிகமாக நேசித்தவரும் யோவான். எனவேதான் தான் அன்பு செய்த சீடன் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்போது 2 பேரும் நிற்கின்றார்கள். சீடனை பார்த்து என்ன சொன்னார்? இதோ உன் தாய். தாயை பார்த்து என்ன சொன்னார்? இதோ உன் மகன். அந்நேரம் முதல் அந்த சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்றுக்கொண்டார். எனவேதான் மறைந்த புனித இரண்டாம் ஜான் பால் அவரிடத்துல ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், யார் உண்மையான கிறிஸ்தவர்கள், யார் உண்மையான கிறிஸ்தவர்கள் என்று கேட்டபோது சற்றும் தயங்காமல் அந்த திருத்தந்தை சொல்லுவார், யார் ஒருவர் அன்னை மரியாளை தங்களுடைய வீட்டின் அன்னையாக ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையான கிறிஸ்தவர்கள். யார் ஒருவர் அன்னை மரியாளை தங்கள் வீட்டின் அன்னையாக ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்கள்தான் கிறிஸ்தவர்கள். Praise the Lord. Hallelujah, hallelujah. அன்னையை தங்களுடைய வீட்டின் அன்னையாக ஏற்றுக்கொள்ளாதவர்களாம் கை தூக்குங்க பார்ப்போம். ஏற்றுக்கொள்கின்றவர்களாம் கை தூக்குங்க பார்ப்போம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஒரு ஆமென் சொல்லுங்க. Very good. ஆகவே எப்போது அன்னை நம்முடைய குடும்பத்தின் அன்னையாக இருக்கின்றார்களோ அப்போதுதான் உண்மையான ஆன்மீகம் வளரும். மேலை நாடுகளில் எல்லாம் ஒரு 20 ஆண்டுகளுக்கு பின்னாடி போய் பாருங்க, 90 ஏன் 100% கிறிஸ்தவர்கள். பிரான்ஸ் நாடெல்லாம் 100% கிறிஸ்தவ நாடுகளாக இருந்தது. மேலை நாடுகள் எல்லாமே கிறிஸ்தவ நாடுகளாகத்தான் இருந்தது. இன்றைக்கு குறைந்து கொண்டிருக்கின்றது. அன்றைக்கு கிறிஸ்தவ நாடுகளாக இருந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? மரியின் பக்தி. மரியாவை வழியாகத்தான் கடவுளை அவர்கள் அடைந்தார்கள். ஜெபமாலை வழியாகத்தான் அவருடைய குடும்பத்தில் கிறிஸ்துவினுடைய வாழ்வு நற்செய்தி வாழ்வாக்கப்பட்டது.
அன்னை மரியாள் இல்லாமல் ஒரு பக்தியும் இருந்தது கிடையாது. ஜெபமாலை இல்லாமல் ஒரு பக்தியும் இருந்தது கிடையாது. தங்களுடைய கழுத்திலும் கரங்களிலும் இருந்த ஜெபமாலையை கொண்டு இந்த உலகத்தையே கிறிஸ்தவம் வென்றது, பாவத்தை வென்றது, அநீதியை வென்றது, அக்கிரமங்களை வென்று புனிதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தது எப்படி என்றால் அன்னையினுடைய பக்தியின் வழியாக மட்டும்தான். ஆகவேதான் அந்த அன்னையை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் என்றால், நம்முடைய அன்னையாக, உலகுக்கெல்லாம் அன்னையாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் என்றால் காரணம் அந்த மரிய பக்தி நம்முடைய குடும்பங்களிலே பக்தியை கொண்டு வந்தது, நம்முடைய குடும்பங்களிலே வாழ்வை கொண்டு வந்தது, நம்முடைய குடும்பங்களிலே இறை அருளை கொண்டு வந்தது, நம்முடைய குடும்பங்களிலே எல்லாம் இருந்தது, எல்லாம் நிறைவாக இருந்தது என்பதை நாம் உணர முடியும். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு இன்றைக்கும் வளர்ந்து கொண்டு இருப்பதற்கு, நம்முடைய கிறிஸ்தவ பக்தி நெறிகள் வளர்ந்து கொண்டிருப்பதற்கு ஒரே ஒரு காரணம் மரிய பக்தி மட்டும்தான். அன்னை மரியாள் வழியாகத்தான் நாம் இயேசுவை இன்றைக்கும் அணுகிச் சென்று கொண்டிருக்கின்றோம். அன்னையின் வழியாகத்தான் இன்றைக்கு நாம் கடவுளை ஆராதித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்னையின் வழியாகத்தான் இறை வார்த்தையை நாம் வாழ்வாக்கிக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் அது ஒருபோதும் மிகையாகாது. ஆகவே அந்த அன்னையை நாம் எப்போது நம்முடைய குடும்பத்தின் அன்னையாக ஏற்றுக்கொள்கின்றோமோ அப்போது அந்த அன்னையை நாம் கொண்டாடி கொண்டே இருக்கின்றோம். அந்த அன்னையுடைய பரிந்துரை நம் குடும்பங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து வழிநடத்தி கொண்டே இருக்கின்றது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. திருவிவிலியத்தில் அன்னை வந்த 5 வீட்டை நாம் பார்க்கின்றோம். பாப்பர திருத்தந்தை அருமையாக சொன்னார், யார் ஒருவர் அன்னையை தங்களுடைய இல்லத்தின் அன்னையாக ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்கள்தான் கிறிஸ்தவர்கள் என்றால், அந்த அன்னை எப்படியெல்லாம் பல குடும்பங்களிலே கடந்து சென்ற அந்த குடும்பத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். லூக்கா நற்செய்தியில 1ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே வாசிக்கின்றோம். லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 26வது வசனத்துல அன்னை வாழ்ந்த ஒரு வீடு, எந்த வீடு அது? நாசரேத்து திருக்குடும்பம். அன்னை அந்த குடும்பத்தில் இருந்ததனால், இயேசு அந்த குடும்பத்தில் இருந்ததனால், புனித யோசேப்பு அந்த குடும்பத்தில் இருந்ததனால் அந்த குடும்பம் புனித குடும்பமாக, திருக்குடும்பமாக மாறியது. ஆகவே அந்த குடும்பம் இன்றைக்கும் திருக்குடும்பமாக நாம் போற்றப்படுவதற்கு ஒரே ஒரு காரணம் அன்னை அந்த குடும்பத்தில் இருந்தார்கள். Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை வந்த அந்த நாசரேத்து வீடு எவ்வளவு அருமையான வீடாக இருந்தது. அமைதியும் அருளும் ஆசீரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கின்ற ஒரு வீடாக, புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு குடும்ப வாழ்வாக இருந்ததென்றால் அதற்கு காரணம் அன்னை அந்த குடும்பத்தின் தலைவியாக இருந்ததனால்தான்.
இரண்டாவதாக நாம் பார்க்கின்றோம், அதே அதிகாரத்தில் லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரத்தில் 39 வசனத்திலே வாசிக்கின்ற போது அன்னை இன்னொரு வீட்டுக்கு செல்கின்றார்கள். எந்த வீடு? அந்த வீடு எந்த வீடு? எலிசபெத் அம்மாளுடைய வீடு. அன்னை அந்த வீட்டுக்கு கடந்து சென்ற போது எப்படி இருந்தது அந்த வீடு தெரியுமா? துக்கமாக இருந்தது. எலிசபெத் தலை குனிந்து வாழ்ந்து கொண்டிருந்தாள். காரணம், 80 வயதிலே கருத்தாங்கி, ஒரு மூதாட்டி கருத்தாங்கினால் நம்மெல்லாம் சும்மா இருப்போமா? கிண்டல் பண்ண மாட்டோம், சிரிக்க மாட்டோம். அவமானம் தாங்க முடியாமல் கூனி குறுகி போய் எல்லோரும் சொல்லியிருப்பார்கள், இந்த வயசில் உனக்கு ஒரு குழந்தை தேவையா என்று சொல்லியிருப்பார்கள். ஆகவே வெளியில் வருவதற்கு வெட்கப்பட்டு கொண்டு தலை குனிந்து இருந்த ஒரு குடும்பம். இரண்டாவதாக சக்கரியா எப்படி இருந்தார்? வாய் பேச முடியாமல் ஊமையாக இருந்தார். நான் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பவில்லை, ஆகவே நான் ஊமையாகிவிட்டனே, எப்படி வெளியே தலை காட்டுவேன், எப்படி பேசுவேன் என்ற ஒரு அவமானத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு குடும்பம்தான் எலிசபெத்து சக்கரியாவுடைய குடும்பம். அந்த குடும்பத்தில் அன்னை கடந்து சென்ற போது அங்கே எவ்வளவு பெரிய ஆனந்தம், எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த குழந்தை அக்களிப்பால் துள்ளியது என்ற இறை வார்த்தை சொல்லுது. அன்னை கடந்து வந்த போது அந்த வீட்டிலே துக்கம் நிறைந்த ஒரு வீட்டிலே, அவமானம் நிறைந்திருந்த ஒரு வீடு அக்களிப்பாக மாறியது. சந்தோஷம் கடந்து வந்து இறை அமைதி அந்த குடும்பத்தில் கடந்து வந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். எங்கே அன்னை கடந்து வருகின்றார்களோ அங்கே சந்தோஷம் இருக்கின்றது, அங்கே ஆனந்தம் இருக்கின்றது என்பதை சக்கரியா எலிசபெத்தினுடைய குடும்பம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. மூன்றாவதாக அன்னை கடந்து சென்ற வீடு யோவான் நற்செய்தி 2ஆம் அதிகாரத்தில் கானா ஒரு திருமணத்தில் அன்னை கடந்து சென்றார்கள். அங்கே இயேசு வருவதற்கு 3 நாளைக்கு முன்பாகவே அன்னை மரியாள் அந்த வீட்டுக்கு சென்றார்கள். அங்கே திருமண வீடு. யூதர்களுடைய முறைப்படி திராட்சரசம் என்பது போதைப் பொருள் அல்ல, குடித்துவிட்டு கும்மாளம் போடுவதற்கான போதைப் பொருள் அல்ல. அது இனிமையான திராட்சை ரசம், சுவையான திராட்சை ரசம். அதை குடிப்பவர்கள் இந்த திராட்சை ரசம் இனிமையாக இருப்பது போல இந்த தம்பதிகளுடைய வாழ்க்கையும் இனிமையாக இருக்கட்டும் என்று ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தின் சின்னம்தான் அந்த திராட்சை ரசம். ஆகவே அந்த திராட்சை ரசம் இந்த கானா ஒரு திருமணத்தில் ஆசீர்வாதத்தின் அடையாளமான திராட்சை ரசம் தீர்ந்து போக போகின்றது. அங்கேதான் அன்னை அந்த குடும்பத்தில் கடந்து வருகின்றார்கள். மூன்றாவதாக அன்னை கடந்து வந்த வீடுதான் கானா ஒரு திருமணத்தினுடைய வீடு. அது ஒரு சாபமாக மாறக்கூடிய ஒரு தருணம்.
அதை உணர்ந்த அன்னை மரியாள் அந்த சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுகின்றாள். தன் மகன் ஆண்டவர் இயேசுவிடத்தில் சென்று, மகனை திராட்சரசம் தீர்ந்து விட்டது என்று சொல்லி அந்த குடும்பத்தை சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றியது அன்னையினுடைய பரிந்துரை. இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் துக்கங்கள், சாபங்கள், தடைகள், கடன் பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? நாம் செல்லும்போது அன்னையோடு செல்லுவோம், அன்னையுடைய கரம் பிடித்து செல்லுவோம். உங்கள் குடும்பத்தின் சாபம் ஆசீர்வாதமாக மாறும், தடைகள் விலகும். Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. ஆகவே அந்த அன்னை அந்த கானாவூர் திருமணத்தினுடைய சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றியவர்தான் அந்த அன்னை மரியாள். ஆகவே இந்த அன்னையோடு நாம் வீட்டுக்கு சென்றோம் என்றால் உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற சாபங்கள் ஆசீர்வாதமாக மாறும், உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற தடைகள் விலகும், தெய்வீக நன்மைகளால் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நான்காவதாக அன்னை கடந்து வந்த வீடு யாருடைய வீடு? அது யாருடைய வீடு? யோவான் திருத்தூதருடைய வீடு. அதற்கு முன்பாக யோவானும் யோவானுடைய சகோதரருடைய பேர் என்ன? யோவானுடைய சகோதரருடைய பேர் என்ன? 12 சீடர்களை ஒரு ஆளு யாக்கோப்பு. இவர்கள் இருவருக்கும் நாங்கள் தான் ஆண்டவர் இயேசுடைய வலது பக்கமும் இடது பக்கமும் இருக்க வேண்டும் என்ற போட்டியும் பொறாமையும் இருந்தது. ஆனால் இயேசு அந்த போட்டி பொறாமைகள் இருந்த அவர்களுடைய வீட்டில்தான் அன்னையை கொடுக்கின்றார். இந்த அன்னையை நீ உன் வீட்டுக்கு எடுத்துச் செல், உன் வீட்டுக்கு அழைத்துச் செல், அப்போது உன்னிடம் இருக்கக்கூடிய குணங்கள் மாறும் என்ற நம்பிக்கையோடு தான் இயேசு யோவானுடைய கரங்களில தன்னுடைய அன்னையை ஒப்புக் கொடுக்கின்றார். இதோ உன் தாய் என்று யோவானை பார்த்து, அன்னையை பார்த்து இதோ உன் மகன் என்று சொல்லும்போது வார்த்தை சொல்லுது, அந்நேரம் முதல் அவர் அவரை தன் வீட்டில் ஏற்றுக்கொண்டார் என்று. அப்ப அன்னை யோவானுடைய வீட்டில் கடந்து சென்ற போது அங்கே இருந்த போட்டி பொறாமைகள் எல்லாம் மாறிப்போனது. இது எங்கே பார்க்கின்றோம் என்றால், இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு யோவானும் பேதுருவும் எங்கே செல்கின்றார்கள்? கல்லறைக்கு போகின்றார்கள். மரிய மக்தலேனா வந்து சொல்லுகின்றார், ஆண்டவரை காணோம், யாரோ எடுத்து போய்விட்டார்கள் என்று சொன்னபோது இருவரும் கல்லறைக்கு போகின்றார்கள்.
யோவான் வாலிப வயசு, பேதுருவை விட முன்பாக ஓடினார். ஓடிப்போய் கல்லறை அருகில் நின்றார். ஏன்? தனக்கு பின்னாடி பேதுரு பெரியவர் வருகின்றார், அவர் முதலில் போய் பார்க்கட்டும், அதுதான் நல்லது என்று தலைமை பண்பை மதிக்கக்கூடிய ஒரு பண்பு எப்போ வந்தது யோவானுக்கு தெரியுமா? இயேசுனுடைய அன்னையை தன்னுடைய அன்னையாக தன்னுடைய வீட்டிலே ஏற்றுக்கொண்ட போது பிறரை மதிக்கக்கூடிய ஒரு பண்பை யோவான் பெற்றுக்கொள்கின்றான். இதுதான் அன்னை வருகின்ற வீட்டினுடைய சிறப்பு. எப்போது அன்னை நம் குடும்பத்தில் இருக்கின்றார்களோ அப்போது குடும்பத்தில் உள்ளவர்களை மதிக்க கற்றுக்கொள்ள நமக்கு தெரியும். மாமியாரை எப்படி மதிப்பது, கணவரை எப்படி மதிப்பது என்று நமக்கு அந்த அன்னை கற்றுத் தருவார்கள். இதுதான் யோவானுடைய வாழ்க்கையிலே நடந்தது. அந்த அன்னையை ஏற்றுக்கொண்ட போது நான் பெரியவனா நீ பெரியவனா என்ற போட்டி பொறாமைகள் கிடையவே கிடையாது. மதிக்கக்கூடிய தலைமையை மதிக்கக்கூடிய ஒரு பண்பை யோவான் அன்னை வந்தபோதுதான் கற்றுக்கொண்டார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஐந்தாவது வீடு, அன்னை வந்த ஐந்தாவது வீடு, திருத்தூதர் பணி 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கின்றோம். அன்னை வந்த செகியோன் மாளிகை. செகியோன் மாளிகையில எப்பேற்பட்ட சூழல் இருந்தது? பயம், கலக்கம், குழப்பம் இருந்தது. ஆகவே அந்த பயமும் குழப்பமும் நிறைந்த அவர்களுடைய வாழ்க்கையில அன்னை கடந்து சென்ற போது அவர்களெல்லாம் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாக சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். பரிசுத்த ஆவியானவரை அவரை பெற்றுக்கொண்டார்கள். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட போது அவர்கள் எல்லாம் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாக இருந்தார்கள். ஒருவர் ஒருவரை மதித்தார்கள், ஒருவர் ஒருவரை அன்பு செய்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இப்படி அன்னை வந்த வீட்டிலெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டது என்றால், இந்த அன்னையை இன்று நாம் செல்லும்போது நம்முடைய குடும்பத்தின் அன்னையாக, நம்முடைய அன்னையாக அழைத்து செல்லும்போது நம்முடைய குடும்பத்திலும் மாற்றங்கள் ஏற்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை கடந்து வந்த அந்த 5 இடங்களிலும் 5 வீடுகளிலும் எவ்வளவு பெரிய மாற்றங்கள் கடந்து வந்தது, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்கள் கடந்து வந்தது. அப்படி என்றால் இன்றைக்கு அன்னையோடு நாம் வீட்டுக்கு செல்லும்போது நம்முடைய குடும்பத்திலும் ஆசீர்வாதங்கள் கடந்து வரும், நோய்கள் சுகமாகும், தடைகள் விலகும், குழந்தை பாக்கியத்தை பெற்று குடும்பமாக வாழக்கூடிய ஒரு தெய்வீக ஆசீர்வாதம் அந்த அன்னையினுடைய பரிந்துரையினால் உங்களுடைய குடும்பத்திலும் நடைபெறும் என்ற நம்பிக்கையோடு கண்களை மூடி ஒரு நிமிடம் நாம் நம் வாழ்வில் நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேதனைகள், துக்கங்கள், கவலைகள், தடைகள் அனைத்தையும் அந்த அன்னையின் வழியாக எல்லாம் இறைவனுடைய கரங்களில் நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுப்போம். அந்த அன்னையினுடைய பரிந்துரை ஒருபோதும் ஒருபோதும் வீண் போகாது. அந்த அன்னையினுடைய பரிந்துரையோடு சேர்த்து வைத்து எல்லாம் இறைவனிடத்தில் நம்முடைய எல்லா தேவைகளையும் நம்முடைய எல்லா குறைகளையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நிச்சயமாக நம்முடைய ஜெபம் கேட்கப்படுதோ இல்லையோ, அன்னையினுடைய பரிந்துரை நிச்சயமாக கேட்கப்படும் எனும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுப்போம். தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. பாடுவோம். தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே. பாடுவோம். நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே. அன்பு இயேசுவே, இதோ மக்களுடைய வேண்டல்கள் தேவைகள் அனைத்தையும் அன்னையினுடைய பரிந்துரையோடு சேர்த்து வைத்து உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம். உம்முடைய பரிந்துரை ஒருபோதும் ஒருபோதும் தட்டப்படாது எனும் நம்பிக்கையோடு அன்று எண்ணற்ற குடும்பங்கள் கடந்து வந்து அந்த குடும்பங்களெல்லாம் மாற்றங்களை உருவாக்கிய, மாற்றத்தை கொண்டு வந்து கொடுத்த அன்பு அன்னையை, இதோ ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் அன்னையினுடைய பரிந்துரையினால் உம்முடைய தெய்வீக திட்டங்கள் நிறைவேற, உம்முடைய ஆசீர்வாதங்கள் கடந்து வர இயேசுவே உம் பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். பனி போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே.
கண்மணி போல என்னை காப்பவரே, உள்ளங்கையில் வரைந்தென்னை நினைப்பவரே. கண்மணி போல என்னை காப்பவரே, உள்ளங்கையில் வரைந்தென்னை நினைப்பவரே. நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் நம்பிக்கையோடு எல்லாரும் சொல்லுங்க, நீ போதும், நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் எல்லாரும் பாடிக்கொண்டு நீ போதும் என் வாழ்விலே. அன்பு தெய்வமே இயேசுவே, அன்னையினுடைய பிள்ளைகளாக இதோ இந்த இடத்துல ஒரே பிள்ளைகளாக உம்முடைய பிள்ளைகளாக கூடி வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு நீர் அவர்களை நேசிக்கின்ற, நீர் அவர்களை அன்பு செய்கின்ற என்ற நம்பிக்கையோடு உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுத்துக் கொண்டு ஜெபிக்கின்றோம். இயேசுவே, அன்னையினுடைய பரிந்துரையினால் உம்முடைய பிள்ளையுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகட்டும், தீமைகள் விலகட்டும், அந்தகார வல்லமைகள் நீங்கட்டும், குழந்தை பாக்கியம் இல்லாமை நீங்கட்டும், நோய்கள் சௌக்கியமாய் மாறட்டும். அன்னையினுடைய பரிந்துரை எங்கள் வாழ்க்கையில அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய போதுமானவை என்ற நம்பிக்கையோடு உன் கரங்களில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.